வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். சிறுவர்கள் இடையே அதிகரிக்கும் நோய் தாக்கம், பெற்றோருக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். பட்டதாரிகள் கூலி தொழிலில் ஈடுபடுவதை சித்தரிக்கும் வகையில் போராட்டம். வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான சேத மதிப்பீடுகள் நிறைவடைந்த மாவட்டங்களுக்கு இழப்பீட்டுத் தொகை. டெல்லியில் நிலவும் அதிக பனிமூட்டம், மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். பெரியவர்களிடையே பரவலாக காணப்படும் நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் என்பன தற்போது சிறுவர்களிடையேயும் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள ஸ்ரீ ஜெயவர்தனபுர மருத்துவ பீடத்தின் குழந்தைகள் மருத்துவத்துறையின் பேராசிரியர் ருவந்தி பெரேரா, பன்னிரண்டு, பதினாலு மற்றும் பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் இவற்றினால் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். பெற்றோர்கள் தங்கள் சிறுவர்களை இந்த நோய்களில் இருந்து பாதுகாப்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சிறுவர்களிடையே மனநிலை தொடர்பான நோய்களும் தொடர்ந்து பதிவாகி வருகின்றன. எனவே பெற்றோர்கள் இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு பேராசிரியர் ருவந்தி பெரேரா அறிவுறுத்தியுள்ளார். வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் அனைவருக்கும் சமமான வேலைவாய்ப்பை வழங்க கோரி கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று நடைபெற்றது. யாழ் முற்றவெளியில் அமைந்துள்ள நினைவு தூபியிலிருந்து ஆரம்பமாகி கவன ஈர்ப்பு பேரணி தபால் கந்தோர் வீதியினூடாக யாழ் பேருந்து நிலையத்தை சென்றடைந்தது. இதன்போது கவன ஈர்ப்பில் ஈடுபட்டவர்கள் பட்டதாரிகள் அணியும் உடைகளை அணிந்தவாறும் பட்டதாரிகள் கூலி தொழில் ஈடுபடுவதை சித்தரிக்கும் வகையிலும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ் நகர் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் துண்டு பிரசுர விநியோகத்தில் ஈடுபட்ட பட்டதாரிகள் அதனை தொடர்ந்து ஆளுநர் அலுவலகம் வரை பேரணியாக சென்றனர். இதனை அடுத்து வடமாகாண ஆளுநரை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கு வழங்கப்பட்டது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான சேத மதிப்பீடுகள் நிறைவடைந்த மாவட்டங்களில் தற்போது இழப்பீட்டு தொகைகள் வழங்கப்படுகின்றன. விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை இதனை தெரிவித்துள்ளது. இந்த மாத இறுதிக்குள் அம்பாறை, திருகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் பொலனறுவை ஆகிய மாவட்டங்களுக்கான இழப்பீடுகளை வழங்க திட்டமிட்டுள்ளதாக அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. மட்டக்களப்பு மற்றும் பிற மாவட்டங்களுக்கான இழப்பீடுகளை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் வழங்க திட்டமிட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். டெல்லியில் நிலவும் அதிக பனிமூட்டம் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களைச் சேர்ந்த பல இடங்களில் இன்று கடும் பனிமூட்டம் நிலவுகிறது. இதனால் டெல்லியின் காற்றின் தரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதிக பனிமூட்டம் காரணமாக தொடருந்து போக்குவரத்திற்கு தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இருபத்தி ஒன்பது தொடருந்து சேவைகள் தாமதமாகவே இயக்கப்படுவதாக இந்திய தொடருந்து நிலையம் தெரிவித்துள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். இந்திய கிரிக்கெட் அணி வீரர்களின் உடற்தகுதியை மதிப்பீடுவதற்கு முன்னாள் அணித்தலைவர் விராட் கோலியின் காலத்தில் பின்பற்றப்பட்ட நடைமுறை மீண்டும் அமுலாக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கௌதம் கம்பீர் இந்திய அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக நியமிக்கப்பட்டதன் பின்னர் இந்திய அணி வெளிநாடுகளில் மிகவும் பலவீனமாக விளையாடி வருவதாக விமர்சிக்கப்படுகிறது. இதற்கு வீரர்களின் உடற்தகுதியும் ஒரு காரணம் என்று கருதப்படுகிறது. இந்த நிலையில் கம்பீரின் வருகையின் பின்னர் கைவிடப்பட்ட உடற்தகுதி கணிப்பீட்டு முறைமையை மீண்டும் அமலாக்குவதற்கு இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான அறிவுறுத்தல்கள் இந்திய கிரிக்கெட் அணியின் வைத்திய குழாமிற்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.